காந்தம்மாக்கு ஜுரம் அதிகமா ஆனதுனால அவங்க படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. அப்பதான் காந்தம்மாவோட கணவர் ரங்கையா அவங்க கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருந்தாரு.
ஐயோ, நான் சொன்னேன்ல மழையில போய் நனையாதன்னுட்டு. இப்ப பாரு, நீ படுத்த படுக்கையா ஜோரத்துல படுத்துக்கிட்டு இருக்க. யாரு பாத்துக்கிறது சொல்லு? நான் போய் உடனே பக்கத்து வீட்டு வெண்ணிலா ஹாசினிய கூட்டிட்டு வரேன். இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. எனக்கு என்ன இது முதல் தடவையா என்ன ஜுரம் வருது? நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க சும்மா இருங்க.
நீ இப்படி அவஸ்தைப்படுறத பாக்கும்போது என்னால தாங்கிக்க முடியல. என்ன பண்ண சொல்ற சொல்லு?
பக்கத்து வீட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் வேலைக்கு போயிருப்பாங்கங்க. அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணணும்? அவங்க வேலைக்கு போட்டும்
நீ சும்மா இரு, எதுவும் பேசாத
அப்படின்னு காந்தம்மாவை சமாதானப்படுத்திட்டு பக்கத்து வீட்டு வெண்ணிலா ஹாசினிய பார்க்க போனாரு ரங்கையா. அப்பதான் அவங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்ப ரங்கையா அவங்க கிட்ட,
அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, வேலைக்கு கிளம்பிட்டீங்களாமா? என்ன தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, நான் தொந்தரவு பண்றேன்னுட்டு. என் மனைவிக்கு உடம்புக்கு முடியல, ஜுரம் வந்துருச்சு. அவ படுத்த படுக்கையா இருக்கா. எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வர முடியுமா? என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேம்மா. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
தாத்தா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேனே, நாங்க கரெக்டா டைம்க்கு போலனா ஓனர் எங்களை திட்டுவாரு. ஏ ஹாசினி, பரவாயில்லடி, திட்டினா வாங்கிக்கலாம். முதல்ல பாட்டி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு வேலைக்கு போலனா பரவாயில்லடி. அதுக்கு இல்லக்கா, நம்ம தினமும் மீன் கழுவுற வேலைக்கே போயிட்டு இருக்கோம். தினமும் நம்ம வேலை பார்த்தாதான் அவங்க கட் பண்ணி கொடுக்க முடியும் இல்லையா? நம்ம வேற இந்த வேலையை சரியா பார்க்கலன்னா எஜமான் திட்டுவாரு. இன்னைக்கு நம்ம லேட்டா போனோம்னா நம்மள திட்டுவாருக்கா. அப்புறம் கூலி காசு கூட கொடுக்க மாட்டாரு. ஏ, முதல்ல போய் பாட்டிய பார்க்கலாம் வாடி. வேலையை விட மனுஷங்க தான் முக்கியம். முதல்ல பார்க்கலாம் வா
உண்மையிலே உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய மனசுமா. வாங்கம்மா, சீக்கிரம் போய் பார்க்கலாம்
அப்படின்னுட்டு தாத்தா வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு காந்தம்மா கிட்ட போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் காந்தம்மாவை பார்க்கும்போது தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. அப்போ தாத்தா, சீக்கிரம் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஏ ஹாசினி, சீக்கிரமா போய் கசாயம் பண்ணி கொண்டு வாடி போ.
ஆ, இதோ உடனே போறேம்மா.
இதோ இப்பவே போய் கசாயம் பண்ணி கொண்டு வரேன்க்கா அப்படின்னுட்டு உடனே கசாயம் பண்ணி கொண்டு வந்தா ஹாசினி. அப்புறம் அந்த கசாயம் சுடு தண்ணி எல்லாத்தையும் வெண்ணிலா காந்தம்மாக்கு கொடுத்தா. தலையில பத்து போட்டு விட்டா. கொஞ்ச நேரத்திலே சரியானாங்க காந்தம்மா. ஏங்க, நான் தான் குழந்தைங்கள கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அனுப்புனேனேங்க. பாவம், இன்னைக்கு அவங்களுக்கு அவஸ்தையா போச்சு. என்னால வேலைக்கு போகலையாமா நீங்க? சாரிம்மா. பரவாயில்ல பாட்டி, வேலைக்கு தானே, நாளைக்கு போய்க்கிறோம்.
ஐயோ அக்கா, நாளைக்கு மட்டும் வேலைக்கு போனோம்னா எஜமான் நம்மள திட்டுவாரு. அவ்வளோதான், பேசாம இந்த வேலைக்கு பதிலா வேற ஏதாவது வேலைக்கு போலாம்க்கா. அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பேசாம மீன் வியாபாரம் பண்ண வாங்க. கொஞ்சம் வியாபாரம் நடக்கும், காசும் வரும்.
ஆமாமா, நானும் உங்க பாட்டி காந்தம்மாவும் மீன் வியாபாரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேசாம நாங்க பண்ற வியாபாரத்துல நீங்களும் எங்க கூட சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கும் ஒத்தாசையா இருக்கும். நீங்களும் பணம் பாப்பீங்க, சம்பாதிக்கிறத பாப்பீங்க. எல்லாருக்கும் இதுல லாபம் தான். வரீங்களாமா எங்க ரெண்டு பேர் கூடயும் மீன் வியாபாரம் பாக்குறதுக்கு? நான் சொல்லி தரேன்.
அக்கா பேசாம போலாம்க்கா. அங்க போய் அந்த எஜமான் கிட்ட திட்டு வாங்குறதுக்கு பதிலா பாட்டி தாத்தா கூட மீன் வியாபாரம் பண்றதே மேலு. சரி அப்ப போலாம் அப்படின்னு அடுத்த நாளே காந்தம்மா கூடயும் தாத்தா கூடயும் வியாபாரத்தை பார்க்க போனாங்க ரெண்டு பேருமே. முதல் நாள் என்னவோ வியாபாரம் நடக்கவே இல்லை. ரெண்டாவது நாள் அதுக்கு மேல சுத்தமா நடக்கல. அப்ப காந்தம்மா வருத்தப்பட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஐயோ என்னங்க இது, வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, என்னங்க இதெல்லாம் ஒன்னும் புரியல.
நம்ம என்ன பண்றது காந்தம்மா, இது மழை காலம்ல கொஞ்சம் பேரு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பேரு சாப்பிட மாட்டாங்க. நாம என்ன பண்ண முடியும் சொல்லு?
அக்கா, நம்மளும் இவங்களோட 2 நாள் வியாபாரத்துக்கு வந்துகிட்டு தான் இருக்கோம். ஆனா பாவம் ஒரு வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது. ஆனா அந்த எஜமான் கிட்ட போய் திட்டு வாங்கி திட்டு வாங்கி வேலை பார்க்கறதுக்கு பதிலா இவங்க கூட இந்த வியாபாரம் பார்க்கறதே நல்லா தான் இருக்கு. ஆனா வருமானம் தான் வரமாட்டேங்குது. ஏய் ஹாசினி, என்னடி பேசிட்டு இருக்க? இங்க பாட்டியும் தாத்தாவும் இருக்காங்க, அவங்க முன்னாடியே வியாபாரம் சரியா நடக்கல, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்க. தாத்தா, அவ எப்பயும் அப்படிதான், அவளுக்கு விவரம் தெரியாது. அவ ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா சாரி.
பரவாயில்லம்மா, சின்ன பொண்ணு தானே, நாங்க தப்பா நினைச்சுக்கல.
நம்ம இந்த கிராமத்திலே வித்துட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. பேசாம பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்கலாம், அங்க வியாபாரம் நல்லா நடக்கும். நீ சொன்னதே தான் நான் உங்க தாத்தா கிட்ட ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரு எங்க கேக்குறாரு? மனைவியோட பேச்ச கணவன் கேட்டா எல்லாம் நல்லா நடந்துருமே. ஆனா எங்க கேக்குறாங்க அவங்க? அவங்க வைக்கிறது தான் சட்டம்.
சரி சரி, அப்ப ஏதோ நீ கேக்கும் போது அப்படி சொல்லிட்ட. இப்பதான் நம்ம கூட இந்த பிள்ளைங்களா இருக்காங்கல்ல, அவங்க சொல்றதும் சரியாதான் வரும்னு தோணுது. பேசாம நம்ம பட்டணத்துல கொண்டு போய் இந்த மீன் வியாபாரத்தை பண்ணுவோம். பசங்க சொல்ற மாதிரி வியாபாரம் நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு அடுத்த நாளைக்கே வெண்ணிலா, ஹாசினி அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து பட்டணத்துக்கு போய் மீன் வியாபாரத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க வியாபாரத்துக்கு கத்தி கத்தி எல்லாரையும் கூப்பிடும்போது அங்கிருந்த பெரியவர் சாம்ராட்னு ஒருத்தர் ரங்கையாவை பார்க்க அங்க வந்தாரு.
வாங்கய்யா வாங்கம்மா, ரொம்ப ருசியான மீன் இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். இத சமைச்சு பாத்தீங்கன்னா ருசி சூப்பரா இருக்கும்.
என்னப்பா இது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தானப்பா? ஓஹோ, மீன் வாங்க வந்திருக்கீங்களா? ஆமா, இது வேணுமா அது வேணுமா? அதெல்லாம் இருக்கட்டும், 4 பேரு வியாபாரம் பண்றீங்க, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மீனா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, எல்லார்கிட்டயும் ஒரே விதமான மீன் தான் இருக்கு. அப்புறம் எதுக்குங்க எல்லாரும் தனித்தனியா வியாபாரம் பண்ற மாதிரி தனித்தனியா நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயா, நீங்க எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? நாங்க ஒன்றும் வேலை செய்யறவங்க இல்லை, நாங்கெல்லாம் வியாபாரம் பண்றவங்க, தெரியும்ல. வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும்போது சாம்ராட் வெண்ணிலாவை பார்த்தாரு. வெண்ணிலாவை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியமும் பட்டாரு சாம்ராட்.
நீ என் வசுதாராவோட பொண்ணு தானே நீனு?
பெரியவரே, யாரு நீங்க? எங்க அக்காவை உங்க பொண்ணுன்னுட்டு சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இவ உன் தங்கச்சி தானே? ஐயோ, நாங்க உங்களை தேடாத இடமே இல்ல. வசுதாரா உங்களை எவ்வளவு நாள் தேடி கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு தேடணும், ஆனா நீங்க கிடைக்கவே இல்லையே. யாரு சார் நீங்க? இவங்க என் பக்கத்து வீட்டுலதான் இருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்குன்னு யாரும் கிடையாது. இப்ப என்ன திடீர்னு நீங்க வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க? என்ன எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா? யாரு முதல்ல? இல்லங்க, நான் தான் இவங்களோட அப்பா. இவங்க அம்மா வசுதரா இவங்களை தேடி தேடி கவலைப்பட்டு இறந்து போயிட்டா. என்னய்யா சொல்றீங்க நீங்க? கொஞ்சம் விவரமா எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. இல்லங்க, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கும் வசுதாராக்கும் இவங்க பிறந்தாங்க. நாங்க பையன்தான் பிறக்கணும்னு நினைச்சோம். ஆனா ரெண்டுமே பொண்ணா பிறந்ததுனால வசுதாரா இவளை கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டா. ஆனா நாங்க எங்க தப்ப உணர்ந்து ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பொண்ணுங்களையும் தேடு தேடுன்னு தேட ஆரம்பிச்சோம். ஆனா எங்கேயுமே கிடைக்கல. அந்த வருத்தத்திலேயே என்னோட மனைவியும் இறந்துட்டா. யோ, யாரு யா நீனு? யாரு திடீர்னு வந்து சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்க? அம்மா, ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்பி போலாம் வாங்கம்மா. இந்த ஆள் என்னவோ நமக்கு பிரச்சனை கொடுப்பான்னு நினைக்கிறேன். வாங்க போலாம்.
ஐயோ எங்க இருங்குங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. இவங்க குழந்தைங்களா இருக்கும்போது யாரோ கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்கன்னு தான் நானும் கேள்விப்பட்டேன். ஆனா ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி இவங்க அவங்களோட குழந்தைங்களாவும் இருக்கலாங்க. எதுவும் யோசிச்சு செய்வோம். என்ன பாட்டி சொல்றீங்க நீங்க? உண்மைதானா? ஆமாமா, இவ்வளோ நாள் உங்க கூட இருந்தது உங்க உண்மையான அம்மா அப்பா இல்ல. அவங்களே எங்ககிட்ட உங்களை எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்தோம் தான் சொன்னாங்க. ஒருவேளை இவர் உங்களோட உண்மையான அப்பாவா கூட இருக்கலாமா? அவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கும்.
ஆமாமா, நான் தான் உங்களோட உண்மையான அப்பா. என்ன நம்புங்கம்மா. உங்களுக்காக உங்க அம்மா என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்கா தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க
அப்படின்னுட்டு சாம்ராட் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வெண்ணிலாவையும் ஹாசினியும் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க இருந்த அவங்களோட அம்மா பூஜாவோட போட்டோவை பார்த்தா வெண்ணிலாவும் ஹாசினியும் அம்மா இப்ப இல்லையேன்னுட்டு வருத்தப்பட்டாங்க. பூஜா அவங்களுக்காக சேர்த்து வச்சிருந்த நகை சொத்து எல்லாத்தையும் திறந்து காட்டினாரு சாம்ராட். அதெல்லாம் பார்த்து வெண்ணிலா அம்மா இவ்வளோ யோசிச்சு நமக்காக செஞ்சிருக்காங்களான்னுட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட நகைகளை போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். வெண்ணிலா போட்டுட்டு இருந்த மோதிரத்தை பார்த்து ஹாசினியும் அதே மாதிரி போடணும்னு நினைச்சா. ஆனா ஒரு மோதிரம் தான் அங்க இருந்தது. அப்போ அக்கா, என்னோட கைக்கும் போட ஒரு மோதிரம் இல்லையே, எனக்கும் மோதிரம் இருந்தா நல்லா இருக்கும்ல? ஆமாண்டி, உனக்கும் மோதிரம் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னா ஹாசினியோட கைக்கு கூட ஒரு மோதிரம் ஒன்று தோன்றுச்சு. அதை பார்த்த வெண்ணிலாவும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்படின்னுட்டு சொல்லும் போது வெண்ணிலா கையில இருந்த மோதிரம் கூட பயங்கரமா மின்ன ஆரம்பிச்சுது. அப்பதான் ஹாசினிக்கு சந்தேகம் வந்தது. அப்ப ஹாசினி வெண்ணிலா கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா, அக்கா, இது ஏதோ மாய மோதிரம் மாதிரி இருக்கு. நம்ம என்ன யோசிச்சாலும் உடனே வருது பாரு, ஏதோ சக்தி தான் இதுக்கு. ஏ ஆமா ஹாசினி, இதுக்கு ஏதோ பயங்கரமான சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பனா இதை வச்சு நம்ம மீன் மழையை வர வைக்கலாமா? ஆமாக்கா, அப்பனா தங்க மீன் மழை பெய்யற மாதிரி சர சொல்லுக்கா அப்படின்னு ஹாசினி சொன்ன உடனே அங்க தங்க மீன் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த தங்க மீன் மழைய கையில பிடிச்ச ஹாசினி சந்தோஷப்பட்டா. ஹாய், இங்க பாரு, இப்ப உடனே வெள்ளி மீன் வரணும்க்கா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெள்ளி மீன் மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் தங்க மீன் வெள்ளி மீன் ரெண்டுத்தையும் எடுத்து நகைக்கடைக்கு கொண்டு போனாங்க. அதனால நிறைய பணம் வந்தது. இதை பார்த்து சாம்ராட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
இங்க பாருங்கம்மா, எப்பயும் உங்க அம்மா அவளை பத்தி யோசிச்சதே கிடையாது. பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி தான் யோசிப்பா. அதே மாதிரி நீங்களும் அந்த தாத்தா பாட்டிக்காக யோசிச்சிருக்கீங்க. உங்களை நினைச்சா பெருமையா இருக்குமா.
ஆமாப்பா, எங்களுக்கு கஷ்டமான நேரத்துல எல்லாம் உதவினதே அந்த பாட்டி தாத்தா தான். அவங்க எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்.
ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கீங்கம்மா. இனிமேல் நீங்க எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா இருங்கம்மா. உங்க அப்பா உங்களுக்காக என்னைக்கும் நான் துணையா இருப்பேம்மா.
அக்கா, யாராவது ஆபத்துல இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நமக்கு கிடைச்ச காசை வச்சு உதவி செய்யலாம். அதுவும் கரெக்ட் தான். ஆனா முதல்ல நமக்கு அந்த தாத்தா பாட்டி தான் துணையா இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு அந்த அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க. லேசி சிஸ்டர், அது காலை பொழுது. ரங்கையா எந்திரிச்சு பார்க்கும்போது வெண்ணிலா வீட்டு வாசலை பெருக்கி கோலம் போட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. இவ்ளோ காலையிலே வெண்ணிலா எந்திரிச்சு வேலை செய்யறத பார்த்த ரங்காராவ்,
அம்மாடி வெண்ணிலா, இவ்ளோ காலையிலே நீ எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செய்யும் போது எனக்கு உங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வரா. அவளும் உன்ன மாதிரி இப்படிதான் காலையிலே சுறுசுறுப்பா எல்லா வேலையும் முடிச்சிருவா. அப்படியே நீ அவளை உரிச்சு வச்சு பிறந்திருக்கமா.
அப்பா, நான் ஏதாவது காஃபியோ இல்லை டீயோ உங்களுக்கு போட்டு கொண்டு வரட்டுமா?
நீ என்னடானா இவ்ளோ நல்ல பொண்ணா சமத்தா எல்லா வேலையும் செய்யற. ஆனா உன் தங்கச்சி ஹாசினி என்னவோ தெரியல, எப்பயும் நம்ம மேல கோவமா இருக்கா. சின்ன வயசுல அவ ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு நான் திட்டிட்டேன். அதை இன்னும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கா. மாறுவா வளர்ந்தோன்னு பார்த்தா எங்க நாளுக்கு நாள் கோபம் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
விடுங்கப்பா, வேலைக்கு போறாள, அவ இப்படிதான் இருப்பா இப்போதைக்கு, சரியாயிடுவா சீக்கிரமா.
அவ இங்க இருந்து மாற போறா. நீ அவளுக்கு செல்லம் கொடுத்து இன்னும் அவளை குட்டி சவர ஆக்கி வச்சிருக்க. உன் பேச்சையாவது அவ கேக்குறாளான்னு பாரு.
அவ இப்ப தூங்கிட்டு இருக்காப்பா தெரியுமா? அவ எந்திரிக்கவே ரொம்ப நேரம் ஆகும்பா.
அது என்னம்மா, வேலைக்கு போற பொண்ணு சீக்கிரமா எந்திரிச்சு சுறுசுறுப்பா இருக்க தேவையில்ல. நான் தினமும் நிலத்துல வேலை செய்ய போயிடுறேன். இவ என்ன பண்றா ஏது பண்றான்னு பாக்க நேரம் இல்ல. இரு, இப்ப போய் நான் அவளை எழுப்புறேனா இல்லையான்னு பாரு.
அப்படின்னு ரங்காராவ் போய் ஹாசினி எழுப்பலான்னு போகும்போது வெண்ணிலா அவரை தடுத்தா. நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க நிலத்துக்கு கிளம்புங்க அப்படின்னு ரங்காராவ் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஹாசினியை எழுப்ப போனா வெண்ணிலா. அவ ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருந்தா. வெண்ணிலா அங்க போய், ஹாசினி உன்னதான், அப்பா இப்பதான் உன்னை கேட்டுட்டு போனாரு தெரியுமா, எந்திரி. என்னக்கா நீ இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கான்னு அப்பா உன் மேல எவ்வளோ கோவப்பட்டாரு தெரியுமா? உன்னை வந்து எழுப்பலான்னு வந்தாரு. நான் தான் அவரை நிலத்துக்கு வேலைக்கு போக சொல்லி அனுப்பிவிட்டேன். உடனே டக்குன்னு எந்திரிச்சா ஹாசினி. ஐயோ அப்பா வராரா என்ன? அவரு எப்பயோ கிளம்பி நிலத்துல வேலை பார்க்க போயிட்டாரு. உனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல, சீக்கிரமா எந்திரி, போய் குளிப்போ. வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா ஹாசினி மெல்லமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தா. வெண்ணிலா அவளுக்கு டிஃபன் கொடுத்தா. அவ செஞ்ச டிஃபனை சாப்பிட்ட ஹாசினி, ஆஹா அடடடா, என்ன ருசி என்ன ருசி அக்கா, உண்மையிலே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவரு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருவாரு. இவ்வளோ சூப்பரா சமைக்கிற தெரியுமா? நான் மட்டும் பையனா இருந்தேனா நானே டௌரி கொடுத்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்ப்பா. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கணும். ஆ போதும் போதும், எனக்கு ஐஸ் போட்டுது. இதே வேலையா போச்சு உனக்கு. கொஞ்சமாவது நீயும் இந்த மாதிரி சமைக்க கத்துக்கோ. ஆமா ஆஃபீஸ்ல எப்படி வேலை பார்க்குற? அங்க யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்களா? ஆஃபீஸ்னான பயம் வந்துருச்சு, ஐயோ சீக்கிரமா போகணுமே. அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டா ஹாசினி. ஹாசினி போனதுக்கு அப்புறம் அவ ரூம் எல்லாத்தையும் பெருக்கி சுத்தம் பண்ணி நீட்டா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அதுக்கப்புறம் சோஃபால வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது வெளியே போயிருந்த ரங்கையா வீட்டுக்கு வந்தாரு.
என்னம்மா வெண்ணிலா நீனு, நான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன் ஹாசினிய வீட்டு வேலை எல்லாம் வாங்குன்னுட்டு. இப்ப நீ எல்லாம் செஞ்சிடுற. அவளுக்கும் நாளைக்கு கல்யாணம் ஆகும், உனக்கும் கல்யாணம் ஆகும். நீ கல்யாணம் பண்ணி போற இடத்துல நல்ல பேர் வாங்கிடுவமா. அவ போற இடத்துல வீட்டு வேலை எதுவும் தெரியலனா அவளுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது சொன்னா அவளுக்கும் புரியல, உனக்கும் புரிய மாட்டேங்குது. இவ்ளோ செல்லம் கொடுக்காதம்மா அவளுக்கு. வேலையே செய்யாம சோம்பேறியா இருக்கா. ஆபீஸ்ல மட்டும் வேலை செஞ்சா போதுமா, வீட்டு வேலையும் செய்ய தேவையில்ல. நல்லா ஹாயா தூங்கி 9 மணிக்கு எந்திரிக்கிறா.
அப்பா நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காதுப்பா. அவளும் சின்ன சின்னதா ஏதாவது வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. தெளிவான பொண்ணு, என்னை விட நல்லா யோசிப்பாவ, எங்க போனாலும் பொழைச்சு பாப்பா அப்படின்னு ஹாசினிய பத்தி நல்லா பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா ஹாசினி என்னவோ ஆபீஸ்ல தூங்கிட்டே இருப்பா. அவ தூங்கிட்டே இருக்கிறத பார்த்த மேனேஜர் ரவி அங்க வந்து,
அம்மாடி ஹாசினி, எதுக்குமா நீ எல்லாம் ஆபீஸ்க்கு வர? நல்ல வேலை பார்க்க வரியா இல்ல தூங்க வரியா? நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இல்லனா தூங்கிட்டு இருக்க. எதுக்குமா நீங்கெல்லாம் வேலைக்கு வரீங்க? படிச்சுட்டோன்னுட்டு வேலைக்கு வரீங்களா? பேசாம வீட்லயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு தூங்க வேண்டியதானே? This is office, புரியும் நினைக்கிறேன். வேலை செஞ்சாதான் சம்பளம். வேலை செய்யாம தூங்குறதுக்கா சம்பளம் தர முடியாதுமா உனக்கு?
ஐயோ சார், நான் தூங்கல, நான் தியானத்துல இருந்தேன். இது புது விதமான தியானம் சார். ஆஃபீஸ்ல ஒர்க் லோடும் ப்ரெஷரும் அதிகமானா இப்படி தியானம் பண்ணா ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகுமா, ஹெல்த் கூட நல்லாயிடுமா. நீங்க கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
அப்படின்னா என்னையும் நல்லா தூங்க சொல்றியம்மா நீனு? சிச்சி, உன்ன மாதிரிலாம் ஓபி அடிக்க வரல நானு. எனக்கு என் வேலையை சின்சியரா பண்ண தெரியும். முதல்ல நீ வேலை செய்யற வேலையை பாரு. இந்த மாதிரி காரணம் சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
அப்படின்னுட்டு அங்கிருந்து ரவி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறம் கூட வேலை செய்யாம கண்ணை மூடி தியானத்துல இருக்கேன்னு சொல்லி நல்லா தூங்கிட்டு இருந்தா ஹாசினி. வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருந்தா ஹாசினி. அவ வரத பார்த்த ரங்கையா வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருந்தாரு. அவளும் வந்ததுக்கு அப்புறமா,
காலையில சாப்பிட்டுட்டு ஆபீஸ்க்கு கிளம்ப வேண்டியது. எல்லா சமையலும் அக்கா முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வர வேண்டியது. காலையிலே எந்திரிச்சு அக்காக்கு வேலை செய்வோம், கூட மாட உதவி செய்வோம்னு எங்கேயாவது இருக்கா? உன்ன மாதிரி பொண்ணு எனக்கு பிறந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் நானு.
அப்படின்னுட்டு ரங்காராவ் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் மெல்ல மெல்லமா நடந்துட்டு வந்துட்டு இருந்தா ஹாசினி.
பாத்துமா பாத்து, இப்படி ரொம்ப மெல்லமா நடந்து வந்தனா ஒரு வாரம் ஆகும் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு. இன்னும் மெல்லமா நடமா, இன்னும் 10 நாள் கழிச்சு வந்து சேரலாம்ல.
ரங்காராவ் என்னதான் கோவமா பேசினாலும் ஹாசினி மட்டும் அவ காதுலே விழாத மாதிரி இருந்தா. அப்பாவ, என்னப்பா என்ன ஏதாவது புகழ்ந்துகிட்டே இருக்கீங்க போல இருக்கு. அப்படி அதிகமா புகழ்ந்துடாதீங்க, அப்புறம் எனக்கு தான் திருஷ்டி அதிகமாயிடும்பா, உங்க கண்ணே பட்டுடும் போல.
வேலைக்கு போய் நல்லாவே வாயாட கத்துக்கிட்டமா நீ நல்லா. எங்க உன் கூட சேர்ந்தா உங்க அக்காவும் கெட்டு போயிடுவாளோன்ற பயம்தான் எனக்கு அதிகமா இருக்கு. அப்படி வேலை பாக்குறல்ல நீனு. பாத்துமா, ரொம்ப உழைச்சிடாத.
அப்பா அதான் புகழ்ந்துடாதீங்கன்னு சொன்னல. போதும் போதும், அக்கா எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, எனக்கும் பசிக்குது, நேரத்துக்கு சாப்பிடணும் வரேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஹாசினி போய் அவ ரூம்ல தூங்க போனா. வெளியே பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பெய்யவும் நல்லா பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு இருந்தா. வெண்ணிலா அவளை எழுப்ப வந்தா. என்ன ஹாசினி, ஆஃபீஸ்லேருந்து வந்த கொஞ்சோண்டு தான் சாப்பிட்ட, சரியாவே சாப்பிடல நீனு, உடனே வந்து தூங்கிட்ட, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தூங்கு. என்னக்கா பண்றது, ரொம்ப டயர்டா இருக்கு, அதான் தூங்கலான்னு வந்துட்டேன். பசிக்குதுதான், ஆனா 2 இட்லி தான் சாப்பிட்டேன். இனி கொஞ்சம் ஊட்டி விடுறியா கொண்டு வந்து ப்ளீஸ். என்ன ஹாசினி குழந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க? வெளியே அப்பா பார்த்தாருன்னா அப்புறம் இதுக்கும் உன்னை ஏதாவது சொல்லுவாருன்னு தெரியும்ல, எந்திரிமா.
அப்பப்பப்பா, வெளியே பயங்கரமா மழை பெய்யுது. உள்ள 2-3 பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கினா எப்படி இருக்கும் தெரியுமா? சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பசிக்குது, ஓடி விடுக்கா அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவும் வேற வழி இல்லாம கிச்சனுக்கு போய் தட்டு நிறைய பிடிச்ச ஐட்டம் எல்லாம் சமைச்சு கொண்டு வந்து அதை ஹாசினிக்கு ஊட்டி விட்டா. தினமும் காலையில எந்திரிச்சு வெண்ணிலா சமைப்பா. ஹாசினி ஒரு உதவியும் செய்ய மாட்டா. நல்லா ஹாயா தூங்கி லேட்டா எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப வந்து தூங்கிடுவா. அவளோட துணியை கூட அவ தோச்சு போட மாட்டா. வெண்ணிலா தான் எல்லா வேலையும் துவைப்பா. ஹாசினி இப்படி லேசியா இருக்கிறத பார்த்து வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் இருந்தாலும் எதுவும் சொல்லல. ஒரு நாள் ஆஃபீஸ்ல இருந்து வர ஹாசினி ரொம்ப நேரம் ஆகியும் வரல. பயந்து போயிருந்தா வெண்ணிலா. அப்பதான் ஹாசினி அங்க வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சா. வெண்ணிலாவை பார்த்ததும் இன்னும் ஓன்னு அழுதா. அப்ப வெண்ணிலா, என்னடி ஆச்சு, எதுக்குடி இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்க? அக்கா, என்னை வேலையில இருந்து எடுத்துட்டாங்கக்கா. நான் ரொம்ப லேசியா இருக்கேன்னுட்டு என்னை வேலையில இருந்து எடுத்துட்டாங்க. என் மேலதான் தப்பு. இப்ப என்னாலே என் வேலை போயிடுச்சு. என்னால இதை தாங்க முடியல. ஏய் அழாதடி அழாது, புரியுது. அப்பா வேற உள்ள இருக்காரு, ஏதாவது சொல்லி அவர் கேட்டுற போறாரு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில பேசிக்கலாம். இன்னைக்கு நான் மாடியில எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் மாடியிலே தூங்கலாம். இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் ஹாசினி அப்படின்னுட்டு எல்லாரும் முதல்ல மாடியில படுக்கலாம்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசல்லே தூங்கலான்னுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் தூங்கவும் ரங்கையாவும் அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்துல போய் தூங்கினாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வெண்ணிலா ஆஸ் யூஷுவல் அவளோட வேலையை பார்க்க போயிட்டா. அப்புறம் வீட்டு வேலையில பிஸியா இருந்தா. ஆனா மத்தியானம் ஆகியும் ஹாசினி மட்டும் எந்திரிக்கவே இல்லை. அவளோட இந்த நடவடிக்கை ரங்கையாக்கு பயங்கர கோவத்தை உண்டாக்குச்சு. அவரே போய் ஹாசினிய எழுப்புனாரு. கோவத்துல எழுப்புனாரு ஹாசினிய. அப்ப ஹாசினி, என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி அலறி வச்ச மாதிரி என்ன எழுப்புனீங்கப்பா? ஹாசினி அப்படி கேட்டதும் பலார்னு ஒரு அறை அரைஞ்சாரு ஹாசினிய ரங்கையா. அவர் அரையறத பார்த்தா அங்க ஓடி வந்தா வெண்ணிலா. அதை தடுத்தும் நிப்பாட்டினா வெண்ணிலா. என்னாச்சுப்பா, எதுக்கு அவளை அப்படி அடிக்கிறீங்க, அவ என்னப்பா பண்ணிட்டா?
வெண்ணிலா, நீ எதுவும் சொல்லாத. ராத்திரி இவ சொன்னதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். வேலை போயிடுச்சுல இவளுக்கு. இவ சோம்பேறித்தனத்தினால இப்ப என்ன நிலைமைக்கு வந்திருக்கா பாத்தியா? அங்கேயும் அவ உண்மையா ஒழுங்கா வேலை செய்யல. ஒழுக்கம் இருந்தா தானே. சோம்பேறியா வந்து பிறந்திருக்கா. ஒரு வேலை செய்யறது இல்ல. அவ துணிய அவ துவைக்கிறது இல்ல. அவளோட பெட்ஷீட்டை கூட அவ மடிச்சு வைக்கிறது இல்ல. உனக்கும் எந்த உதவியும் செய்யல. காலையில இருந்து மாடு மாதிரி உழைக்கிற நீ, அவளுக்கு அதெல்லாம் புரிய தேவையில்ல. இப்படிப்பட்ட சோம்பேறியான ஒரு பொண்ணை என் வாழ்க்கையிலே நான் பார்த்ததில்ல. இந்த ஊர்லயே இப்படி ஒரு பொண்ணு இருக்காளா என்னன்னு காட்டு. இப்படி இப்படி இருந்தா அவளுக்கு எங்கம்மா நல்ல பையன் அமையும்? போற இடத்துல இவதான் திட்டு வாங்குவா. அதுவும் இல்லாம அவளே அவ பாத்துக்க தெரியல. மூஞ்சாவது கழுவுறாளான்னு பாத்தியா? நேத்து இவ்ளோ நடந்திருக்கு, இன்னைக்காவது நம்ம ஒழுங்கா திருந்துவோம் அப்படின்ற தோணுதல் கூட இவளுக்கு இல்லையா?
அப்படி ரொம்ப கோவமா பேசினாரு ரங்கையா. அவங்க அப்பா அப்படி திட்டினதும் ஹாசினி அழுதுகிட்டே இருந்தா.
ஹாசினி, இப்போ அழுந்த என்ன பிரயோஜனம் சொல்லு? அக்கா உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சீக்கிரமா எந்திரி, வீட்டு வேலையை கற்றுக்கோன்னுட்டு. ஆஃபீஸ்லையாவது நீ உண்மையாக உழைச்சிருக்கலாம்ல. உண்மையாக நேர்மையாக உழைச்சாதான் எதுவாக இருந்தாலும் நமக்கு நிலைச்சு நிற்கும். வீட்லேயும் வேலை செய்கிறதில்ல, அங்கேயும் போய் தூங்குனேன்னா எப்படி ஹாசினி சொல்லு? நீ தான் உன்னை மாற்றிக்கணும். இனிமேலாவது திருந்து. வேலை போனதை பற்றி கவலைப்படாத, கண்டிப்பாக இதை விட நல்ல வேலை கிடைக்கும்னு நம்பு. அதில் நீ உண்மையாக உழைக்கணும். வீட்டு வேலையும் கற்றுக்கோ. உன்னை நீ முதல்ல பார்த்துக்க தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு உனக்கு குடும்பம்னு வந்தால் அதை நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாசினிக்கு உரைச்சுது. இவ்வளோ நாள் இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னுட்டு வெண்ணிலா கிட்ட ஓன்னு அழுதா. அடுத்த நாள் காலையிலிருந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா ஹாசினி. வெண்ணிலாவோட சேர்ந்து எல்லா வீட்டு வேலையும் செஞ்சா. சமையலும் செஞ்சு அவங்க அப்பாவுக்கு டிஃபனையும் கொண்டு போய் கொடுத்தா. ஹாசினி இப்படி மாறினதை நினைச்சு ரங்கையாக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, உனக்குள்ள வந்திருக்க இந்த மாற்றத்தை நினைச்சு சந்தோஷப்படுறேன். என்னோட சோம்பேறித்தனமே எனக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருச்சு. இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன். எல்லா வேலையும் அக்காவோட சேர்ந்து செய்யறேன்.
அப்பா இவ்வளவு நாள் உன்னை திட்டிட்டேன்னு வருத்தப்படாதடா. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். நீ வீட்டு வேலையும் செய்யணும், ஆபீஸ்லயும் வேலை செய்யணும். அதுக்காக உன்னை கொடுமைலாம் நாங்க படுத்தல. உன்னை நீ பாத்துக்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவு நாள் சொன்னோம். வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாத. திரும்ப ஆபீஸ்க்கு போய் புரியுற மாதிரி பேசு, கிடைக்கும்.
அவங்க அப்பா கொடுத்த தைரியத்துல ஹாசினி ஆஃபீஸ்க்கு போய் வேலை கேட்டா. அவளுக்கும் வேலை கிடைச்சது. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.